Tea கடை கிச்சன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான டேஸ்ட்டில் காலையில் நேரத்தில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். காலையில் அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கும் சரி, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ரெசிபியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குயிக்காக சாப்பிட்டுட்டு கிளம்பி ஓடிடுவாங்க. ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய இந்த ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி லெமன் உப்புமா. பேருக்கு தகுந்த மாதிரி இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நாக்கில் நல்லா சுருன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் கொஞ்சம் பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செய்யக்கூடிய இந்த லெமன் உப்புமாவை எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஜவ்வரிசி கிச்சடி, இந்த ஜவ்வரிசி கிச்சடியை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது நல்லா ஒரு விதமான நல்லா டேஸ்ட்டாக நல்லா உருண்டை உருண்டையாகவும் அப்படி எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த கிச்சடி எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அதுக்கு இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதில் வந்து ஜவ்வரிசி சேர்க்குறோம். ஜவ்வரிசி வந்து ஜவ்வரிசி கிச்சடிக்கு வந்து நல்லா இந்த மாதிரி இப்போ நல்லா பொடி ஜவ்வரிசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் அது மழுக்கு மழுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி பொடி ஜவ்வரிசி, கண்ணாடி ஜவ்வரிசி அப்படி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இன்னும் மாவு ஜவ்வரிசின்னு இருக்குது, அது ரொம்ப ரொம்ப ஒயிட்டாகவும் ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம வந்து கண்ணாடி ஜவ்வரிசி தான் வாங்கணும். வாங்கிட்டு இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு 250 கிராம் வரைக்கும் இருக்கும். அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் இப்போ வந்து நம்ம காலையில் பண்ணணும்னா நைட்டே ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட வந்து 6 மணி நேரம் குறையாமல் ஊறினா நல்லாயிருக்கும். அதனால 6 மணி நேரம் ஊற அளவுக்கு அந்த டயத்தை கனெக்ட் பண்ணி நீங்கள் முன்னக்கூடியே ஊற வச்சுருங்க. இப்போ ஊறிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதை காலையில் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த ஜவ்வரிசி உப்புமாவுக்கு நைட்டு நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறினதை இப்போ நம்ம உப்புமா பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த மாதிரி கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுறோன்னா அது சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. 2 டேபிள் ஸ்பூனு அதில் சேர்த்துக்கோங்க. பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் சூடாயிட்டு, சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கு. ஒரே ஒரு டீஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு டீஸ்பூனு உளுந்து, நல்லா லேசாக பொரியட்டும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். சின்னதாக ஒரு பல்லாரி எடுத்து நல்லா பொடுசு அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டிட்டு நம்ம இதில் உள்ள சேர்த்துடலாம். கேரட்டு, ஒரே ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு, அதை எடுத்து இந்த மாதிரி துருவிக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா, நான் 3 பச்சை மிளகா எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சின்னதாக இஞ்சி துண்டு எடுத்து நல்லா குருவை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம கொஞ்சமாக ஒரு சின்னதாக விரல் அளவுக்கு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை, அதையும் உருவி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ லேசாக நம்ம இந்த லோ ஃப்ளேம்லேயும் லேசாக வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ சின்னதாக ஒரு 3 பீன்ஸ் எடுத்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம கழுவிட்டு எல்லாமே சுத்தம் பண்ணி கழுவிட்டு தான் வெட்டி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அந்த காய்கறி எல்லாம் எடுத்து இதில் சேர்த்து நல்லா லேசாக ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு, ஒரு கால் டீஸ்பூனில் பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம இந்த பாதிக்கு மேலே நல்லா வெங்காயமும் அந்த காய்கறியும் நல்லா வெந்து வதங்கிருச்சு. ஜவ்வரிசியை நல்லா நம்ம ஊற வச்சுருக்கோம். அதாவது கண்ணாடி ஜவ்வரிசி, இந்த மாதிரி பொடி ஜவ்வரிசியை ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இந்த காய்கறிகளை சேர்க்குறோம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. அது கொஞ்சம் ஈர தண்ணி, ஒரு கொஞ்சம் அப்படியே பதமாக தண்ணி இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அதோட உப்பு போட்டுருங்க. ரொம்ப சுண்டெல்லாம் தண்ணி வடியணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப தண்ணி இல்லாத அளவுக்கு வடிஞ்சால் போதும். இப்போ போட்டு நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்ருங்க. ஏன்னா அந்த லேசாக அந்த அந்த ஏற்கனவே அந்த ஈரப்பதம் அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் மூடி போட்டு வேக வைக்கிறதுனால அந்த தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா ஒரு தடவை இப்படி இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம வந்து நல்லா கீழே அடி பிடிக்காத அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேம் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அடுப்பை வந்து நம்ம தயார் பண்ணுறது தக்கன கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் லேசாக லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம், அந்த 2 நிமிஷத்தில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா அது நம்ம ட்ரையாக தானே கிண்டிகிட்டு இருக்கோம், அதனால் லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு 2 தடவையாட்டிலும் நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டுருங்க. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கிண்டி கொடுத்துருங்க. கிண்டி கொடுத்துட்டு லேசாக ஒரு அரை பழத்தை எடுத்து பராக்கா அப்படி புழிஞ்சு விட்டுருங்க. எலுமிச்சம்பழம் லேசாக ஒரு அரை பழத்தை மேலாகில் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க, கிண்டி கொடுத்துருங்க. நம்ம அந்த 5 நிமிஷம் அந்த தம்புலேயும் நல்லா அந்த ஜவ்வரிசி பூராமே ஊறின ஜவ்வரிசி பூராமே நல்லா வெந்துடும். நம்ம நல்லா ஊற வச்சுட்டோம், அதை வந்து இதில் வேக வைக்கிறோம், அவ்வளோதான். அந்த வேகிற டைமும் நமக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் ஆகும். நல்லா இப்போ நாளைக்கு வந்து கணக்க நல்லா உருண்டு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அவ்வளோதான், இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வந்து கடைசியாக மறுபடியும் கொஞ்சம் மல்லி தழை அப்படியே நல்லா பொடுசாக வெட்டிட்டு கடைசியாக அப்படி நல்லா உதுத்து விட்டுட்டு அவ்வளோதான். இப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஜவ்வரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா அருமையாக இருக்குது, ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது. ஒரே மாதிரியே ரவை உப்புமா, சேமியா உப்புமா அந்த மாதிரி சாப்பிட்ருப்போம். அதை வந்து இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி உப்புமா நல்லா அருமையாக அந்த லெமன் எல்லாம் புழிஞ்சு ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து சாப்பிட்டா அப்படி உள்ளே போகிறோன்னே நல்லா அப்படியே மென்மையாக இருக்குது. நல்லா அருமையாக வெந்து ரெடியாக இருக்குது, நல்லா இருக்குது. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.